அ we- a vimal வந்து ஒரு மார்ச்சரி வேன் டிரைவர். karunas வந்து அந்த தெருக்கூத்து கலைஞர்.
இந்த சுச்சுவேஷன் வந்து ரீசெண்டா வெளிவந்த ஜமா படத்தை ரொம்பவே ஞாபகப்படுத்துச்சு.
ஜமா ரொம்பவே ஞாபகப்படுத்து. அதுவும் வந்து
அதுவும் கிட்டத்தட்ட அந்த அழிவுக்கு முன்னாடி அந்த கலை எப்படி இருந்துச்சோ அந்த கான்டெம்பரரியை பத்தி பேசியிருக்கும். அவங்களுக்குள்ள கலைஞர்களுக்குள்ள இருக்கிற கருத்து கருத்து வேறுபாடு, அவங்களுக்குள்ள இருக்கிற பேராசை, அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ கிளாஷ் எல்லாமே அதை பத்தி பேசி இது வந்து அப்படி ஒரு ஜமால இருந்து வெளிவந்த ஒரு கலைஞனா தான் நான் வந்து கருணாசை பாக்குறேன்.
ஈகோ எல்லாமே. கருணாஸ பார்க்க.
அப்போ ஓப்பனிங் ஷாட்டே செமையா இருக்கும். அந்த சீன்லயே வந்துட்டு அந்த சீன் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து என்ன பண்றாரு என்ன பண்றாரு என்ன பண்றாரு எதுக்கு இதெல்லாம் எமோட் பண்றாருன்னு இருக்கும்.
ஆ.
போக போக தான் உங்களுக்கு அந்த நாட் புரியும், எதுக்கு அவர் ஃபர்ஸ்ட் சீன்ல அப்படி பண்ணாரு, அவர் வர ஃபர்ஸ்ட் ஷாட் ஏன் அப்படி பண்ணாருங்கிறது உங்களுக்கு புரியும்.
அது அது பார்த்த உடனே தான் எனக்கு வந்து அந்த டைரக்டர் வந்து டெபியூ டைரக்டர் மாதிரியே தெரியல. அந்த அந்த சீனை ஸ்டேஜ் பண்ண விதம், அதை போட்டு எரிச்சு அந்த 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 எரிக்கிறதுல அவரோட முகம் தெரியும்.
ஆ கரெக்ட். ஆ.
அந்த ஷாட் வந்து well staged and well shot.
உங்க வண்டியை நிறுத்துனா வண்டி நின்றும்னு தெரிஞ்சும் மெனக்கட்டு வந்து என்ன கூட்டி வந்து பத்தியலா? இனி வண்டி எங்கெங்க நிக்கோ அங்கங்க நான் தான் தள்ளி விடுவேன்.